இன்றைக்கு மீன் சொதியை நான் வந்து மண் சட்டியில் தான் சமைக்க போகிறேன். இதில் வந்து எங்களோட வீட்டு தோட்டத்து பச்சை மிளகாய், கருகப்பிலை, அதோட மீன், மஞ்சள், வெங்காயம், உப்பு, தக்காளி. சொதிக்க இப்போ நீங்கள் இந்த தலை மீனை போட்டு வைக்கிறதுல டேஸ்ட், நீங்கள் சாப்பிட்றீங்களோ சாப்பிடலையோ அது உங்களோட பிரச்சனை. ஆனால் தலை மீன் போட்டு வச்சா மீன் சொதி டேஸ்ட்டாக இருக்கும். மீனோட நான் வந்து இந்த முரல் மீனின் தலையும் இதில் சேர்க்க போகிறேன். அது முரல் மீன் எப்பவும் சொதிக்கு டேஸ்ட். இந்த ஃப்ளேவருக்காக நான் ஒரு தலையை அது பொரிக்கத்தான் எடுத்து வச்சேன் என்றாலும் அந்த தலையும் சேர்த்து இந்த சொதியை வைக்க. கட்டாயமாக தேங்காய் பால் தான் விட வேணும். ஏனென்றால் நாங்கள் தேசிக்காயும் விடுவோம். ஆனால் நாங்கள் ஜெர்மனில் இருக்கேக்க நாங்கள் தேங்காய் பால் எல்லாம் இல்லை. இப்போ தேங்காய் பால்லாம் நான் சொதி வைப்பேன்.